கிராத் ஓதி இன்றைய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்த ஃபௌசிர் அன்சீர் மற்றும் நயீம் அகீல் ஆகிய இருவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஹைரல் ஜஸா. அன்புக்குரிய பெற்றார்களே, மாணவர்களே, நலன் விரும்பிகளே, இன்றைய நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு இன்றியமையாதது. பிள்ளைகள் இங்கே நிகழ்வுக்கு வருகை தந்து நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லுகின்ற பொழுது நாரைய தக்பீர் அல்லாஹு அக்பர் என்ற பிரார்த்தனையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டிக் கொண்டு நிகழ்ச்சி நிரலின் அடுத்த நிகழ்வாக ஆரம்ப துஆ பிரார்த்தனை அதனை வழங்கி வைப்பதற்காக ரியால்தீன் நிஸ்மாவை அன்போடு அழைக்கின்றேன். ரியால்தீன் நிஸ்மா அன்போடு இந்த மேடை அழைக்கிறேன். அதே நேரத்திலே பெற்றோர்களும் நிகழ்வு முடிந்து பிள்ளைகள் செல்கின்ற பொழுது நாளைய தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்ற துஆவை செய்யுமாறும் உங்களிடத்திலே பணிவன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸர்லி அம்ரி வஹுலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. எடுத்தெறியப்பட்ட சைத்தானின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். என் இரட்சகனே, என் நெஞ்சத்தை திடப்படுத்தி விரிவாக்குவாயாக. என்னுடைய காரியத்தை எனக்கு எளிதாக்கியும் வைப்பாயாக. அப்பொழுது அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக. என் இரட்சகனே, என் அறிவை அதிகப்படுத்துவாயாக.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். துஆ பிரார்த்தனை புரிந்து இன்றைய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய ரியால்தீன் நிஸ்மாவுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஹைரல் ஜஸா.
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை. தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.